Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்கணும்னா, சண்டே ஸ்பெஷலாக காலையில் வந்து உருளைக்கிழங்கும் பூரி தாங்க செஞ்சேன். வேறு லெவல் செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து நீங்கள் இது மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க, ஓகேவா? அதுக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னா, கேஸ் ஆன் பண்ணி வானலி வச்சு ஆயில் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பையும் போடுங்க. படபடன்னு பொரியட்டும். உருளைக்கிழங்கு வாய்வு அப்படிங்கிறனால நான் ஒரு நாலஞ்சு பூண்டு பல்ல எடுத்து நசுக்கி சேர்த்துங்க. காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துங்க. ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. பெரிய வெங்காயத்தை பிரியாணிக்கு நறுக்குவோம்ல, அது மாதிரி சன்னமாக நீள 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 வாக்கில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயத்தையும் சேர்த்துக்குங்க. இந்த வெங்காயம் எப்போவுமே வதங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து உப்பு, கல் உப்பு. கல் உப்பை கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த கலர் குருமாவில் கலர் கொடுக்குறதுக்காக சின்ன தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி அதை சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு ஒரே ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி அவங்கள கொதிக்க வைங்க. அதுக்கு முன்னால் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு தேவையோ அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் விட்டு அமர்த்தி தோலை உரித்து பிசைஞ்சி வச்சு கொண்டுட்டு வந்து இதில் சேர்த்துங்க. அப்படி உருளைக்கிழங்கு ஒன்று பாதியமாக உடச்சி விட்டிங்கன்னு வச்சுங்க, அதில் அப்படியே சூப்பராக சேர்ந்துக்குவாங்க. இந்த மசாலா, தண்ணி, தக்காளி, வெங்காயம், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து தக்க தக்க தக்கன்னு கொதிச்சு வரப்போ அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு, ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெந்துட்டாங்க. அதனால் இப்போ ஜஸ்ட் அந்த மசாலா போய் சேர்ந்தா மட்டும் போதும். அதெல்லாம் இப்படிக்கா ஒரு கிண்டு அப்படிக்கா ஒரு கிண்டு அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிண்டுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் இதை செஞ்சு கொடுத்து பூரியை சுட்டு வச்சா ஐயையோ வேறு லெவல் போங்க. சண்டேனால ஸ்பெஷல், அதுவும் காலை டிஃபனும் ஸ்பெஷலாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரியை சுட்டு வச்சுங்க. மற்ற நாளில் எங்கெங்கே செய்ய நேரம் இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு மசாலா. கொத்தமல்லி தலையை தூவி அந்த பக்கம் இறக்கி ஓரங்கட்டி விட்டுட்டு அடுத்து அதே அடுப்பில் வேறு ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெயை ஊற்றி அந்த பக்கம் பாப்பா தேய்ச்சிக்கிட்டு இருந்த பூரியை எடுத்துகிட்டு வந்து எண்ணெய்க்குள்ளே இறக்கி விட்டேன் பாருங்கள். பாப்பா சுட்ட பூரிங்கனால புசு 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 புசுன்னு பூரியும் உப்பிக்கிட்டு வருது. சுபா செஞ்ச உருளைக்கிழங்கு மசாலா அதுவும் செம்மையாக இருக்குது. ரெண்டும் சேர்ந்து மிக்சட் ஆகி அப்படி வச்சு சாப்பிடும்போது தொண்டையில் வலு வலு வலுன்னு இறங்குச்சு பாருங்கள். வேறு லெவல் பூரி பாருங்கள். பாப்பா தேய்ச்ச பூரி அப்படிங்கிறனால புஸ்ஸுன்னு உப்பிக்கிட்டு வந்துருச்சு. ஓகேவா? பூரி ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு குரு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையிலே சண்டே வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆயிடுச்சு. ஓகேவா? நீங்கள் இதே மாதிரி செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி இருந்துச்சுன்னு. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.